RCB fan கூட கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கே ஃபேன் வந்து தோல்வியை ஒத்துக்குவாங்க. ஆனால் வந்து RCB fans வந்து அந்த தோல்வியை ஒத்துக்காம அக்ரெசிவாக நடந்துக்குவாங்கன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த இன்சிடென்ட், அதாவது 11 பேரோட உயிர் போன ஒரு இந்த இன்சிடென்ட்டே ஒரு எக்ஸாம்பிள் அவங்களோட அக்ரெசிவ்க்கான காரணம்.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க.
முழுக்க முழுக்க காரணம் வந்து RCB fans மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு வந்து அரசாங்கமோ இல்லை இந்த கிரிக்கெட் மேட்ச் நடத்துகிற அந்த டீம் யாருமே காரணம் இல்லை, RCB fans மட்டும் தான் காரணம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் சோசியல் மீடியாக்களில் பாருங்கள், மீம் வைஸ் எல்லா கமெண்ட் செக்ஷனில் கூட போய் பாருங்கள். சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து RCB ஃபேன்ஸையோ இல்லை மற்ற டீம் மெம்பர்ஸையோ மேக்ஸிமம் ஒரு 90% வந்து அந்த அக்ரெசிவாக பேசி கெட்ட வார்த்தையில திட்டி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. தோத்துட்டோமா, ஆமாம் தோத்துட்டோம், தோல்வியை ஒத்துக்கிட்டு போயிடுவாங்க. இது வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ். ஆனால் RCB fans அப்படி கிடையாது. அவங்க வந்து தோல்வியும் ஒத்துக்க மாட்டானுங்க. அப்படியே வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணிட்டாலே ரொம்ப அக்ரெசிவாக நடந்துட்டு அதை உங்களால் சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே பாதிப்பு ஏற்படுத்துறது தான் வந்து RCB fans. நீங்கள் இந்தியா மேட்ச் எடுத்துங்க, இந்த ஐபிஎல் விட்டுருங்க, ஐபிஎல் மேட்ச் இல்லாமல் இந்தியாவிலே வேர்ல்ட் கப் அடித்தா கூட அந்த செலிப்ரேஷனில் கூட அந்த அளவுக்கு மக்கள் வந்து பாதிக்கவே படல. மக்கள் வந்து மக்களுக்கு எந்த ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, மக்களுக்கு வந்து எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸும் அவ்வளோ கூட்டத்தில் கூட வரல. எது வேர்ல்ட் கப் அடிச்சப்ப கூட. பட் ஆனால் வந்து 18 வருஷம் கழிச்சு ஒரே ஒரு ஐபிஎல் கப் அடிச்சிருக்காங்க. அந்த ஐபிஎல் கப் செலிப்ரேஷனுக்கு இத்தனை பேரோட உயிரை வந்து பலியாகி அது மூலயமா வர அந்த சந்தோஷத்தை வந்து கிட்டத்தட்ட என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்க RCB ஃபேன்ஸே வந்து அதை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த அக்ரெசிவாக நடந்துட்டு RCB fans நான் சொல்கிறேன். என் சர்க்கிளில் கொஞ்சம் நஞ்சம் அந்த மனிதாபிமானம் இருக்க ஃபேன்ஸ் எல்லாமே RCB ஃபேன்ஸை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, RCB டீமே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த செலிப்ரேஷன் தான். இந்த செலிப்ரேஷனில் 11 உயிர் போகிறதுக்கான முக்கிய காரணம் RCB fans மட்டும்தான். இந்த இன்சிடென்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு மீம் பார்த்தேன் நான். அந்த மீமில் என்ன போட்டுச்சுன்னா, இந்த RCB ஃபேன்ஸோட செலிப்ரேஷன் இருக்குல்ல, இந்த செலிப்ரேஷனில் டெத் ஆன அந்த 11 நம்பர்ஸ், 11 பீப்புள்ஸ் வந்து உயிர் போயிடுச்சு. அந்த இன்சிடென்ட்லாம் நான் பார்த்துட்டு இருக்கப்போ திடீர்னு ஒரு மீம் வந்துருச்சு. அந்த மீமில் விராட் கோலியோட ஜெர்சி நம்பர் இருக்குல்ல, அந்த ஜெர்சி நம்பர் 18 அப்படின்னு இருக்குல்ல, 18 18 வருஷம், அதாவது 18வது வருஷத்துல தான் வந்து அவர் ஐபிஎல் வின் பண்ணியிருக்காரு. அப்படின்றப்ப அந்த நம்பருக்கும் இந்த கப்புக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு போட்டிருந்தாங்க. அப்படின்றப்ப கமெண்ட் செக்ஷன் எல்லாம் பார்த்தா அந்த நம்பர் வந்து 18க்கு பதிலாக 45ஆ இருக்கலாம், 46ஆ இருக்கலாம், 50ஆ இருக்கலாம், 100ஆ இருக்கலாம்னு வந்து கமெண்ட்ஸ் மேலே அவங்களோட RCB ஃபேன்ஸே, அவங்க அதாவது ஜென்யூனான ஃபேன்ஸ், அந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த இதெல்லாம் நம்ம கண் கூட பார்க்குறோம்ல, ஒரு சின்ன பொண்ணு இறந்து போயிருக்கு, திருப்பூர்ல ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க திருப்பூர்லேருந்து. எதுக்காக அவ்வளோ சின்ன சின்ன பிள்ளைங்களை வந்து அவ்வளோ, அதாவது ரக்கடாக நடந்துப்பாங்கன்னு தெரியும், அக்ரெசிவாக நடந்துப்பாங்கன்னு தெரியும்.
பைத்தியக்காரத்தனமா நடந்துக்குவாங்கன்னு தெரியும். அப்படிலாம் தெரிஞ்சு ஆர்சிபி ஃபேன்ஸை பற்றி தெரிஞ்சே எதுக்காக வந்து நீங்கள் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அங்கே கூட்டு போனீங்க? அதாவது ஃபேன்ஸாக இருக்கலாம், ரொம்ப பைத்தியக்காரத்தனமான ஃபேன்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்றதான் சொல்லிக்கிறேன். நீங்கள் சிஎஸ்கே ஃபேன்ஸை வந்து எடுத்துங்க, எக்ஸாம்பிளாக எடுத்துங்க. அவங்க தோத்துட்டா ஆமாப்பா நான் தோத்துட்டேன் ஓகே என்ன பண்ணலாம்னு சொல்லி அமைதியாக போயிடுவாங்க. சோசியல் மீடியாக்களில் அவங்களோட அக்ரெசிவாக நான் வந்து பார்த்ததே கிடையாது. அது வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸு. ஆனால் இந்த ஐபிஎல் டீம்லேயே ஆமாம் தோத்துட்டே இருந்தால் கூட அவங்க வந்து கொழுப்பும் சரி அந்த தெனாவட்டு அந்த இது வந்து அடங்கவே அடங்காது. இந்த இன்சிடென்ட்ல பாருங்க, ஓடுற அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸை தடுத்து நிறுத்தி அதுக்கு முன்னாடி வந்து அக்ரெசிவாக பண்ணுறது, கார் மேலே ஏறி நின்று அந்த காரை உடச்சி அங்கே அக்ரெசிவாக வந்து அவங்களோட செலிப்ரேஷன் பண்ணுறது, ஆம்புலன்ஸுக்கு வழி விடாமல் அங்கே வந்து செலிப்ரேஷன் பண்ணுறது, இதுதான் செலிப்ரேஷனா? 17 வருஷம் கழிச்சு வந்து கப் அடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறப்ப அதை வந்து எப்படி நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னா, மக்கள் எல்லாருமே வந்து அதை மக்கள் உங்க கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படணும். அந்த மாதிரி இப்போ 11 பேர் செத்துட்டாங்க அப்படின்னா யார் வந்து வந்து முதல்ல ஆர்சிபி டீமே வந்து விராட் கோலியே அவங்க வெறுத்துட்டான்டா. விராட் கோலி இருக்கார்ல, அவரே வந்து உங்களை வெறுத்துட்டான். அதாவது ஆர்சிபி ஃபேன்ஸை வந்து வெறுத்துட்டான் ரொம்ப. 11 பேர் சாகிற அளவுக்கு நீங்கள் செலிப்ரேட் பண்ணி அந்த கப் எனக்கு தேவையில்லைன்னு அவன் ஹார்ட் வந்து பிரேக் ஆன மாதிரி ஒரு ட்வீட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு கேவலமான ரசிகர்களை வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கேவலப்பட்டு தான் நிற்கிறாரு விராட் கோலி அவர்கள். அதாவது மக்கள் வந்து உயிர் வந்து விலை மதிப்பற்றது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. இப்ப நான் செத்துட்டேன் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. உயிர் வந்து விலை மதிப்பற்றது. அதை நம்ம ஒரு செகண்ட் நினைச்சு பார்க்கவே அவ்வளோ திடுக்குன்னு இருக்குல்ல. 11 பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையில அவங்க ஃபேமிலி, அவங்களோட கனவுகளை யோசிச்சு பாருங்க. உங்களை மாதிரி தான் அவங்களும் இருந்திருப்பாங்க. 11 பேர் இறந்து போனாங்களே, அவங்களோட மனசுல எவ்வளோ ஆசைகள் இருக்கும் அவங்க லைஃப்ல. இந்த மேட்சை இல்லாம, இந்த ஐபிஎல் மேட்ச் இல்லாம அவங்க பர்சனல் லைஃப்ல எவ்வளோ ஆசைகளை வந்து இருந்து வச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து ஒரே செகண்ட் இந்த உங்களை நம்பி ஆர்சிபி ஃபேன்ஸை நம்பி அந்த செலிப்ரேஷன் வந்ததுனால 11 பேர் செத்துட்டாங்க. 11 பேரோட வாழ்க்கை, குடும்பம் கேள்விக்குறியாயிடுச்சு. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து நீங்க வெக்கப்பட்டு கேவலப்பட்டு நீங்களே வந்து வானத்தை பார்த்து காரி துப்பிக்கிங்க. அப்படிதான். இது வந்து என்னடா இவ்வளோ கேவலமா சொல்றாங்க அப்படின்னா, அதான் கேவலத்திலையும் கேவலம் ஆர்சிபி ஃபேன்ஸா இருக்கிறது தான் கேவலம். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப கேவலப்பட்டு தான் நிற்கிறானுங்க உங்களை மாதிரி ஆட்கள். எப்படி வந்து இந்த மாதிரி செலிப்ரேஷன் நீங்கள் பண்ணலாம்? ஒரு காரை உடைச்சி, பஸ்ஸை உடைச்சி, சிஎஸ்கே ஃபேன் யாராவது நடுவில் இருந்தாங்கன்னா அவங்க டிஷர்ட்டை கிழிச்சு, அப்புறம் வந்து கார் மேலே ஏறி காரை உடைச்சி, அந்த காரை வாங்குறது எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பான். ஒரு கார் வாங்குறது எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பான் அவன். அந்த கார் மேலே ஏறி கண்ணாடி கிண்ணாடி எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சி மேலே ஏறி கூத்தடிக்கிறது, மரத்துக்கு மேலே ஏறுறது. இது அதாவது ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த ஒரு மரம், அந்த கிறிஸ்மஸ் மரம் சொல்லுவாங்க, அந்த மரத்து மேலே உச்சி வரைக்கும் போய் அங்கே போய் அந்த உச்சியில போய் ஆர்சிபி கொடியை நட்டு வைக்கிறாங்க.
இதுல என்ன ஒரு தற்குறித்தனமா இல்ல? அங்க போயிட்டு கொடி நடுறப்ப மேல இருந்து கீழே விழுந்துட்டேன்னு வச்சுக்கேன், அங்க போய் கொடி நட்ட தற்குறி தான் நான் கேட்கறேன். நாய அங்க இருந்து மேல இருந்து கீழே விழுந்துட்டேன்னு வச்சுக்கேன், அங்க இருந்து விழுந்துட்டா உன் குடும்பத்துல உங்க அப்பா அம்மாவுக்கு யார் பதில் சொல்லுவா? நீ போய் அந்த விராட் கோலி, அவன் விராட் கோலி உன்னை யாருன்னே தெரியாது, உன்னெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்க மாட்டான். அவன் வந்து அவன் நீ போய் கொடி நட்டதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? உன் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்க அப்பா அம்மாவை யோசிச்சு பார்க்கறதுலாம் கிடையாது. ஆமா, இப்ப என் சர்க்கிள் இருக்க எவ்வளோ பேர் வந்து வெறித்தனமான கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. பட் ஆனால் வந்து இந்த அளவுக்கு அக்ரெசிவாக நடந்துட்டு நம்மளோட பர்சனல் லைஃபும் நம்மளை சுற்றி இருக்கவங்கள அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. இப்போ நான் வந்து நான் செத்து போயிட்டேன் அப்படின்னா அந்த என்னோட போயிடாது, என்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் கஷ்டம். என்னன்னு இப்போ நீங்கள் செத்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களை நம்பி இருக்கிற உங்கள் பிள்ளைகள், உங்களை நம்பி இருக்கிற உங்கள் மனைவி, எல்லாம் உங்கள் அப்பா அம்மா எல்லாருமே வந்து அவ்வளோதான், உடஞ்சிருவாங்க. உங்கள் லைஃபே காலி. உங்கள் இழப்புல இருந்து மீண்டு வர்றதுக்கே ரொம்ப வருஷம் ஆகும். அப்படிங்கிறப்ப அதை யோசிக்காம இந்த அளவுக்கு தற்குறித்தனமான ஃபேன்ஸ் வந்து இது வரைக்கும் நான் வந்து பார்த்ததில்ல. இத்தனை வருஷத்துல இது வரைக்கும் நான் எந்த மாதிரி இது வரைக்கும் ஆர்சிபி ஃபேன்ஸ் மாதிரி ஒரு தற்குறி ஃபேன்ஸை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. 11 உயிர் போயிடுச்சு, 11 உயிர் போயிடுச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல, நான் வந்து செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கீங்க.
Are you?
ஒரு செலிப்ரேஷன் எப்படி வந்து அவனோட லைஃப் காலி பண்ணுறது ஒரு எக்ஸாம்பிள். இவன் அப்படியே அந்த வந்து அந்த ரோட்ல இருக்கிற வந்து பேர்கேட்டை வந்து இழுத்துட்டு போறான். ஆல்ரெடி ஒருத்தவன் இந்த மாதிரி இழுத்துட்டு போய் அவன் லைஃபே காலி ஆயிடுச்சு. காலி ஆயிடுச்சு மீன்ஸ் ஒருவேளை இன்ஸ்பிரேஷனாக கூட எடுத்துருக்கலாம்ல. அந்த தற்கூரி ஒருத்தன் பண்ணான், அவனை பார்த்து இந்த தற்கூரி பண்ணிருக்கலாம். மேபி அவன் பண்ணி அவன் வந்து இப்போ இன்ஸ்டால அது இதுன்னு சோசியல் மீடியாவில் ஃபேமஸ் ஆகிட்டான். அப்போ அதே மாதிரி நாமளும் ஃபேமஸ் ஆவோம், அந்த தற்கூரி மாதிரியே நம்மளும் ஃபேமஸ் ஆகும்னு சொல்லி மேபி பண்ணிருக்கலாம். ஆனால் வந்து இப்போ ஒருவேளை இப்போ ஒருத்தன் ஆல்ரெடி ஒருத்தன் பேர்கட் எடுத்து இப்போ வந்து இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் பண்ணி ஃபேமஸ் ஆகல, அவனுக்கு இருக்கிற அந்த திறமை கூட இல்லை அப்படின்னா இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்க, போலீஸ் கேஸை வாங்கிட்டு உக்காந்துட்டு இந்த மாதிரி கேவலப்படுத்த நினைப்பாங்க. ஒரு எஃப்ஐஆரோ ஒரு கேஸை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டு நீ வந்து குடிச்சிட்டு பொறுக்கித்தனமாக பண்ணுறது கூட இல்லை, இந்த மாதிரி ஏதோ அதாவது எந்த ஒரு மென்டாலிட்டி இதுவும் இல்லை, ட்ரக் அடிக்ட்டும் இல்லை, ஒரு செலிப்ரேஷன் அடிக்ட். இது சொல்லப்போனால் செலிப்ரேஷன் அடிக்ட். அதுதான் வந்து பைத்தியத்தனமாக பண்ணிட்டு இருக்கானுங்க. குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுட்டு அவனும் கூட வந்து இந்த மாதிரிலாம் பைத்தியத்தனமாக பண்ணுவானுங்க. செலிப்ரேஷன் அடிக்ட்ல தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி பேர்கட் இழுத்துட்டு இதுல என்ன பெருமை, என்ன ஒரு தற்குறித்தனமான பெருமை? எழுத்துட்டு போயிட்டு அவன் லைஃப்பை அவனே காலி பண்ணிக்கணும், அவ்வளோதான். அவன் கூட பைக் ஓட்டிட்டு போனவன் எல்லாம் காலி, சோலி முடிஞ்சிச்சு. இப்போ அவன் கூட்டு போய் போலீஸ் கேஸ் போடுவாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான். இது வந்து போலீஸ் அப்போ வந்து ஒன்றும் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. அது வெயிட் பண்ணி 2 நாள் கழிச்சு பேரிகேட் இழுத்தியா ராசா வாராசான்னு போய் உட்காந்து வச்சு கேஸ் போடுவாங்க. அந்த போலீஸு அந்த குழந்தைய தூக்கிட்டுங்கிறார்ல, அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு, அவ்வளோதான். அவனோட ஃபேமிலி இருக்காங்களே, அவங்க அப்பாவும் அம்மாவும் அந்த கூட்டத்தில் இருக்காங்க. அந்த குழந்தை இறந்து போனது கூட தெரியாம இருக்காங்க, புரியுதுங்களா?
அவர் வெளியே தூக்கிட்டு வரும்போது இறந்து போயிடுச்சு. அது எந்த அளவுக்கு அவங்க அந்த சுச்சுவேஷன் நினச்சி பாருங்க. இதே அந்த சுச்சுவேஷன்ல நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு அப்பா அம்மாவா இருக்கீங்க, உங்களோட குழந்தை ஒரு கூட்ட நெரிசலான ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தனமான தற்குறித்தனமான ஃபேன்ஸால உங்க குழந்தை செத்து போச்சு அப்படின்னா உங்க மனநிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஐபிஎல்லே வெறுத்துட்டு போயிடலாம், கிரிக்கெட்டே வெறுத்துருவானுங்க இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம். இந்த மாதிரி வேர்ல்டு கப்பு மேட்ச் ஜெயிச்சப்போ கூட இந்த மாதிரி நடக்கலடா. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த அவர் போலீஸ் பாருங்க, அவர் வந்து அவரு அது நினைச்சு அவரோட கண்ணுல அந்த போலீஸ் அந்த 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 குழந்தைய தூக்கி நிற்கிற அந்த போலீஸோட முகத்தை பாருங்களேன். அது எந்த அளவுக்கு அவர் ரொம்ப மனம் உடைஞ்சு போயிருப்பாரு. அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி பண்றவன் இந்த கூட்ட நெரிசல்ல அதாவது முண்டி அடிச்சுட்டு வரணுன்ற கேப்ல தான் அந்த குழந்தை யாராவது வந்து மிதிச்சு சாகடிச்சிருப்பானுங்க. அது என்ன பண்ண முடியும் இந்த போலீஸால? அவர் வந்து கண் கலங்கி நிற்கிறாரு, அந்த குடும்பம் கண் கலங்கி நிற்கிது. எல்லாத்துக்கும் காரணம் தற்குறித்தனமான RCB fans தான். இந்த காரை பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து இந்த காரை வந்து ஏறி மேலே ஏறி அடிச்சு உடைச்சி, அதாவது உள்ள வந்து இருக்கிறவங்கள, காருக்குள்ள இருக்கிறவங்கள ஆர்சிபி ஜெய் ஆர்சிபி ஜெய் ஆர்சிபின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சங்கித்தனமா இந்த மாதிரி பண்ணி அந்த காரை வந்து அடிச்சு நொறுக்கிறாங்க வெளியே வர வச்சு.
கல்லுல எடுத்து வச்சுட்டு இப்ப நீ ஜெய் ஆர்சிபி சொல்லலாம் விண்ட்ஷீல்டு உடைப்பேன் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்க.
இந்த மாதிரி கேவலமான தற்கூரி ஃபேன்ஸை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ் இருந்தால் தயவு செஞ்சு கழுவி ஊத்திருப்பாங்க. நான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் மேக்ஸிமம் வந்து ஒரு தோத்துட்டோம்னாலே ஏதாவது ஒன்று அமைதியாக வந்து அவங்க விளையிறாங்க. அவங்கள பார்த்து சிஎஸ்கே ஃபேன்ஸை பார்த்து கற்றுங்கடா தற்கூரி ஃபேன்ஸுங்களா. அதாவது அந்த ஸ்டேடியத்தில் 35,000 பீப்புள்ஸ் மட்டும்தான் கெப்பாசிட்டி. அவங்க உள்ள வந்து அந்த என்ஜாய் பண்ணுறது மட்டும்தான் அந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டி. அங்கே 2லேருந்து 3 லட்சம் பீப்புள்ஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்க. நான் சொல்கிறேன்னா போகிற பீப்புள்ஸே கேவலம்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபேமிலியாக நீங்கள் போகிறீங்கள, நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய இழப்பு வந்து வந்திருக்காது. நீங்கள் அவ்வளோ RCB fans ஒருவேளை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னாலே அப்படி யோசிச்சிருந்தாலே முடிஞ்சு போச்சு. அவனுக்கு எந்த அளவுக்கு தற்கொலைத்தனமான ஃபேன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை ஜெயிச்சிட்டா இந்த மாதிரி நடக்கும்னு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை யோசிக்காம போனதுனால வந்த விளைவு
Are you coming? Are you coming? Are you coming?
11 உயிர் போயிடுச்சு. 33 பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்காங்க. இது வந்து இன்னும் வந்து லிஸ்ட் வந்துட்டே இருக்கு. அப்போது மக்கள்கிட்ட தான் இங்கே குறை. இங்கே வந்து இதை கவர்மெண்ட்டை குறை சொல்லியோ இல்லை ஐபிஎல் டீமை வந்து குறை சொல்லியோ பிரச்சனையே கிடையாது. மக்கள் தான் பிரச்சனை. இங்கே அவங்க வந்து அவங்களோட நிலைப்பாடு தான். இந்த அளவுக்கு வந்து அக்ரெசிவாக இருக்கிற ஃபேன்ஸு தேடி அங்கே போய் செலிப்ரேட் பண்ணணும். வீட்டிலே இருந்து செலிப்ரேட் பண்ணிருக்கலாம். போங்க வீட்டிலே உட்காந்து கையா முய்யான்னு கத்துங்க, அங்கேயே கத்துங்க, முடிஞ்சு போச்சு. அதை போய் அங்கே போய் பார்த்து அந்த கூட்டத்தில் எவ்வளோ குடும்பங்களோட வாழ்க்கை போயிடுச்சு. அதில் கார்த்திக் நடித்த படத்தில் ஒரு செவுரு இருக்கும். அந்த செவுருலேருந்து இந்த செவுரு இன்னும் எத்தனை பேர்த்து காவு வாங்க போதோ தெரில அப்படின்ற மாதிரி தான் இந்த ஆர்சிபியோட கப், ஐபிஎல் கப். அதை ஜெயிச்சிட்டிங்க. அந்த கப்பு பழி வாங்கிட்டே இருக்குது. அவ்வளோதான். 11 பேர் இருந்தாங்க. இன்னும் ஐசியூவில் 33 பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. அதில் எத்தனை சாவ போகிறாங்கன்னு தெரியல, எவ்வளோ பேர் லைஃப் காலியாக போகுதுன்னு தெரியல. அப்படியே போய் கண்ணாடியை பார்த்துல மூஞ்சி எச்சி துப்பி அப்படியே வாயில அப்படியே மூஞ்சிலாம் தொடச்சிங்கடா, காரி துப்பிங்கடா. இந்த மாதிரி கேவலமான ஃபேன்ஸாக இருக்கிறது நீங்களே காரி துப்பிங்கடா. உடனே ஆர்சிபி ஃபேனாக இருக்கிறது பெஸ்ட் ஒஸ்ட்டு. இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறீங்க? இந்த ஆர்சிபி நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த RCB versus CSK, CSK versus இவன் மும்பை, இந்த இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல வந்து ஒரு போட்டியாக தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு தான் எல்லாம் வந்து அக்ரெசிவாக வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியாலும் சரி, ரியலாகவும் சரி. எங்கே நம்ம ஆரம்பிச்சிச்சு இந்த வீடியோ பாருங்க.
கண்ணன் தேவன் டீ புடி, சிஎஸ்கே புடி புடி.
இந்த தற்குறி தாய் ஏதோ சொல்லக்கூடாது. இந்த தற்குறினால தான் இந்த அக்ரெசிவ் மூமெண்ட்லாம் நடந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சாங்க. அவங்க ஒரு வீடியோ போட்டாங்க, அதுக்கு அகைன்ஸ்டாக வந்து நான் சிஎஸ்கே நானும் போடுவேன், அவன் போட்டான். அடுத்து வந்து அடுத்த டீம்காரன் அதாவது சிஎஸ்கே ஆர்சிபி தான் மேக்ஸிமம் போட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாற்றி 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 போட்டு போட்டு அந்த ஃபேன்ஸ் மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து பரவிடுச்சு. எல்லாமே ரொம்ப அக்ரெசிவ் ஆகிட்டாங்க. எல்லாத்துக்கும் விதை இந்த எல்லாத்துக்கும் விதை இந்த இவளுங்க போட்டது தான், இந்த தற்குறிங்க விதை போட்டதை தான். எல்லாம் இந்த அளவுக்கு அவட மாறி மாறி நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளுன்னு காமிச்சு போட்டினா ஒரு திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, சிஎஸ்கே ஃபேன்ஸ் மாதிரி இருக்கணுங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து அவங்க வந்து ஜெயிக்கிற வரைக்கும் தான் கொஞ்சமாக வந்து எதாவது பேசுவானுங்க, அதை பிடிப்பானுங்க. ஆனால் வந்து தோத்துட்டானுங்க அப்படின்னா ஆமாப்பா நான் தோத்துட்டேன். இந்த மேட்ச்ல பாருங்க, சிஎஸ்கே பேக் டு பேக் தோத்ததுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் யாருமே வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து ரொம்ப அக்ரெசிவாக வந்து போயிட்டு சண்டை போட்டு கெட்டா வந்துட்டு அந்த மாதிரிலாம் எங்கேயுமே இல்லை. ஆர்சிபி ஃபேன்ஸ் மட்டும்தான். ஆர்சிபி ஃபேன்ஸ் தோத்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணுவானுங்க, ஆர்சிபி ஃபேன்ஸ் ஜெயிச்சாலும் இந்த மாதிரி தான் பண்ணுவானுங்க. இந்த மாதிரி தற்கொலை ஃபேன்ஸ் ஆர்சிபி ஃபேன்ஸ். பாருங்க, இந்த அந்த அந்த மரத்து மேலே ஏறின்னு இருக்க எல்லாருமே பாருங்க, எல்லாமே வந்து ஒரு யங், ஒரு வாலிப வயசு பசங்க தான். அவங்க நம்பி அவங்க குடும்பத்தில் அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கனவு கண்டு வச்சிருப்பாங்க. நீ மேலே இருந்து விழுந்துட்டு வச்சுக்க, கால் உடஞ்சி போச்சு, கை உடஞ்சி போச்சு அப்படின்னா அவ்வளோதான், நொண்டிட்டு இப்படியே தான் திரிவ. ஒரு வேலை கிடைக்காது, ஒன்றும் பிடுக்க முடியாது. யார் விராட் கோலி வந்து உனக்கு காசு கொடுப்பான், அப்படியே கொடுத்தாலும் நீ செத்து போனாலும் வந்து 10 லட்ச ரூபா 15 ரூபா கொடுத்து முடிச்சிடுவான். அதுக்கப்புறம் அவ்வளோதான், உன் லைஃப் போச்சு. உன்னை நம்பி இருக்கிற பொண்ணாக இருந்தாலும் சரி, உன்னை நம்பி இருக்கிற உன் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அவ்வளோதான் போச்சு. கொஞ்சம் கூட யோசிக்காம தற்குறித்தனமா போய் மரத்து மேலே ஏறி நின்று எத்தனை பேர் நின்றுட்டு இருக்காங்க பாருங்களேன். அப்படியே அந்த மரம் சாஞ்சி விழுந்துச்சுன்னா என்ன சொல்லுவானுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அத்தனை பேர்த்தோட குடும்பமும் போச்சு, அத்தனை பேர்த்தோட உயிரும் ஊசலாட போயிடும்.
எப்படிங்க இந்த ஆர்சிபி ஃபேன்ஸை பற்றி கொஞ்சம் நல்லா நல்லா உங்களால் என்னென்ன தோணுதோ அப்படிலாம் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. ஆனால் இந்த வெளியே வந்து இந்த சின்ன ஒரு குழந்தை இறந்து போச்சு, அதுக்கு இல்லாமல் 10 பேர் இறந்துட்டாங்க. இவ்வளோ பேர் இறந்தும் வந்து உள்ளே வந்து இந்த நியூஸ் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு வந்து அந்த செலிப்ரேஷனை ஸ்டாப் பண்ணல. 11 பேர் செத்து போயும் அந்த செலிப்ரேஷனை ஸ்டாப் பண்ணல ஆர்சிபி டீம்ஸும் சரி, ஆர்சிபி ஃபேன்ஸும் சரி. அப்படிங்கிறப்ப நீங்கள் யோசிங்க, இனிமே காலங்காலத்துக்கும் இந்த தற்குறிங்க ஜெயிக்கவே மாட்டானுங்க. இது வந்து அந்த குழந்தையோட சாபம்னு நினச்சிங்க, அந்த 11 பேரோட உயிரோட சாபம்னு நினச்சிங்க. இனிமேல் தற்குறி ஆர்சிபி டீம்ஸ் வந்து ஜெயிக்கவே ஜெயிக்காது. மேபி கடவுள் வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஆர்சிபி ஜெயிக்கவே உள்ள போல. இந்த மாதிரி தற்குறித்தனமா நடந்துக்குவானுங்க, இதனால வந்து 11 பேர் 10 பேர் சாவாங்க அப்படின்றதுனாலதான் கடவுளே அவனை தோக்கடிச்சுட்டே இருந்திருக்கானுங்க போல. நீங்க ஜெயிக்கவே கூடாதா, நீங்களாம் வந்து அதான் இந்த இத்தனை உயிரோட சாபம்டா, கண்டிப்பா நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. இனிமே வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் நீங்க சாவர வரைக்கும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, இத்தனை பேரோட உயிருக்கு வந்து பதிலா நீங்க ஜெயிக்கவே மாட்டீங்க. இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறேன், நான் கண்டிப்பா ஜெயிக்க மாட்டீங்கடா. அதாவது நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பார்க்குற எல்லாருக்கும் தெரியும், நம்ம மேக்ஸிமம் இந்த மாதிரி பப்ளிக் இஷ்யூவை பேசவே மாட்டோம். இந்த மாதிரி அதாவது நம்ம பப்ளிக் ஒப்பீனியன் சேனல் தான் நம்ம சேனலு, அதுதான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம இதை பற்றி பேசாமல் இது நான் வந்து இந்த வீடியோவில் ரொம்ப கேவலமாக தான் பேசியிருப்பேன். தயவு செஞ்சு அதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சிட்ட தப்பாக, என்னை பற்றி தப்பாக நினச்சிட்டாலும் பரவாயில்ல, ஆர்சிபி ஃபேன்ஸ் தற்கூரி ஃபேன்ஸ் தான். இந்த வீடியோவை பார்க்குற யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் இந்த செலிப்ரேஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அந்த 11 பேர் உயிர் இறந்து போச்சு, அவ்வளோதான்.